மற்றோர் செந்து பண்டை உருவம்தானே வேட்டுவனாய் பிறக்கும் கண்டுகொள். யோனியெல்லாம் கண்மத்தான் மாறுமென்றே கொண்டன சமயம் எல்லாம். இச்சொல் நீ எங்கே கொண்டது? இச்சொல் கொண்டது எங்கே? அப்ப அவனை பார்த்து கேட்கிறாரு. அதுக்கு உதாரணம் சொல்றாரு. என்ன? மயிர்குட்டி வண்டுகளாகி மாறும், மற்றோர் செந்து பண்டை உருவம்தானே வேட்டுவனாய் பிறக்கும். அதாவது இம்மையினும், ஏன் நீ அடுத்த பிறவியெல்லாம் பேசாத, உறுப்பெல்லாம் மாறாதுன்னு சொல்றியா இல்லையா? அடுத்த பிறவியில மாறாதுன்னா இல்லை, இந்த பிறவிலேயே மாறும். இந்த பிறவியில என்ன மாறும்? உறுப்புகள் எல்லாம் மாறும். மயிர்குட்டி வண்டாக அச்சு மாறும். மயிர்குட்டின்னா என்னது? மயிர்குட்டி, மயிர்குட்டி, மயிர், மயிர்குட்டி, மயில்குட்டி இல்ல, மயிர், மயிர்குட்டி. என்னது? கம்பளி பூச்சி. கம்பளி பூச்சி வண்டா மாறுதா இல்லையா? பட்டுப்புழு வளர்க்குறாங்களா இல்லையாம்மா? புழு தானே வண்டா மாறுது, பட்டு புழுவா மாற புழு தானே அது. அது என்ன, அது பட்டு பூச்சி ஆகுதா இல்லையா? ஆகுதா இல்லையாம்மா? பட்டு புழு இருக்கா இல்லையாம்மா? அது என்ன ஆகுது? குளவியா மாறுதா இல்லையா? முதல்ல புழு தான் வளர்த்துவாங்க, கூடு கட்டி அது என்ன ஆயிரும்? குளவியா மாறிடும். அதான் மயிர்குட்டி வண்டுகளாக மாறும். ஒன்று இன்னொன்னா மாறுதா இல்லையா? அச்சு இங்கேயே மாறுது. நீ அடுத்த பிறவிக்கு மாறுதான்லாம் ரொம்ப யோசிக்காத. ஒரு பிறவியிலேயே என்ன ஆயிடுது? அச்சு மாறும். மயிர்குட்டி வண்டுகளாக மாறும். மற்றூர் செந்து பண்டை உருவம்தானே வேட்டுவனாய் பிறக்கும். அதாவது மயிர்குட்டி என்னாகும்? கம்பளி பூச்சி என்னாகும்? வண்டாகவும் மாறும். இன்னொன்னு என்னாகும்? அந்த வேட்டுவனாக மாறும், குளவியாகவும் மாறும். மற்றொன்று என்னாகும்? புழுவா மாறும். ஒரு குளவி வெட்டுவா கிளின்னு சொல்றோமா இல்லையா? நம்ம சிவஞான போதத்தில் படிச்சிருக்கோமா இல்லையா? அந்த வேட்டுவனாகி அப்புழு வேண்டுருவை தான் கொடுத்து கூட்டானோ மண்போல் குளிர்ந்துன்னு சிவஞான போதத்தில் படிச்சிருக்கோமா இல்லையா? குளவி அந்த புழுவை என்ன செய்யும்? கொட்டி கொட்டி குளவியாகவும் ஆக்கும், புழுவாகவும் வைக்கும். எதை? எந்த புழு குளவியாகணும்னு நினைக்குதோ அதை என்ன செய்யும்? கொட்டி கொட்டி குளவியாக்கிரும். இன்னொன்று, எனக்கு குளவி ஆகலைன்னு அதுக்கு விருப்பம் இல்லைன்னா அது என்ன ஆயிரும்? புழுவாவே விட்டுரும்.
இப்போ ஒரே புழு என்னவாகும்? புழுவாகவும் இருக்கும், குளவியாகவும் மாறும். குளவியாகவும் மாறும். எதை பொறுத்து? அந்த கொட்டுகிற அந்த கொட்டுகிற வேட்டுவாக்களி அதை பொறுத்து மாறுவது போல இறைவன் ஒரு உயிரை அந்த அச்சிலையும் வச்சிருப்பாரு, வேற அச்சிலையும் மாத்துவார், வேற அச்சிலையும் மாத்துவார். அதான் இங்க கருத்து. எனவே செந்து பண்டை உருவம் தானே வேட்டுவனாய் பிறக்கும், மற்றோர் புழு தன் பழைய வடிவமே என்ன ஆகும்? வேட்டுவனாக அச்சு மாறும். ஒரு புழு புழுவாகவும் இருக்கும், ஒரு புழு குளவியாகவும் மாறும். ஒரே உயிர் ரெண்டு வடிவத்தை பெறுவதற்கு வாய்ப்புண்டு. புரியுதா இல்லையா? அதுபோல கண்டுகொள், இதனி அரிய கிடத்தலானும் கண்மத்தான் யோனியெல்லாம் மாறும் என்றே சமயம் எல்லாம் கொண்டன. கண்மத்திற்கு ஏற்ப யோனிகள் மாறுதல் உண்டு எனவே எல்லா சமய நூல்களும் ஒப்ப முடிந்தது ஆகலானும். எல்லா சமயம் சொல்லுது, என்னன்னு சொல்லுது? வினைக்கு தக்கவாறு அச்சு மாறியா அப்படின்னு. நீ மட்டும்தான் மாறாதுன்னு சொல்லிட்டு இருக்கிற. எல்லா சமயம் என்ன சொல்லிட்டு இருக்குது? வினைக்கு தக்கவாறு அச்சு மாறும் என்று நாங்க மட்டும் சொல்லல, எல்லா சமயமும் கூறிக்கொண்டு இருக்கிறது. இச்சொல் நீ எங்கே கொண்டது? மாறாதுங்கிறத எங்கிருந்து ஏன் எடுத்தேன்னு கேட்கிறார். ஏன்னா எல்லா நூலும் எடுத்து பார்த்தாலும் என்ன சொல்லுது? அச்சு மாறும்னு இருக்கு. நீ மாறாதுங்கிறதுக்கு ஏதாவது நூல் பிரமாணம் இருக்கா? இச்சொல் நீ எங்கே கொண்டது? காட்சி அளவையோடும் உரை அளவையோடும் முரணி. ஏன்னா காட்சி அளவில பார்த்தாச்சு, ஒரு புழு புழுவாகவும் இருக்கு, குளவியாகவும் மாறுது. அச்சு மாறுறத காட்சி அளவிலையும் பார்க்கலாம். உரை அளவு எது? எல்லா சமய நூல்களும் சொல்லுது. இப்ப நீ ஒண்ணு காட்சி அளவை வச்சு ஒத்துக்கோ, இல்ல உரை அளவை வச்சு ஒத்துக்கோ. ரெண்டுக்கும் நீ ஒத்துக்காம காட்சி அளவையோடும் உரை அளவையோடும் முரணி நீ கூறும் கூற்று போலியாதலில் தர எங்கே கொண்டாய் என்க. எந்த இடத்துல இருந்து நீ இதை சொல்ற? முதல்ல அச்சு மாறாதுன்னு சொல்றதுக்கு உனக்கு எது பிரமாணம்? ஒண்ணு உரை பிரமாணம் இருக்கணும், இல்லைன்னா காட்சி பிரமாணம் இருக்கணும். ரெண்டுமே இல்லாம நீ எங்கிருந்தியா சொல்ற அப்படின்னு அவனை பார்த்து கேட்கிறார் முனிவர். உரை பாருங்க. இம்மையினும் வண்டு முதலியன அச்சு மாறுதல் கண்கூடாக அறிய கிடத்தலானும் அது எல்லா சமய நூல்கட்கும் ஒப்ப முடிதலானும் அக்காட்சி அளவையோடும் உரை அளவையோடும் முரணி கூறுவார் கூற்று போலி. அப்போ அது போலி, அதை ஏற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஒன்று ரெண்டு ஏதாவது ஒரு அளவையில் இருக்கணுமா இல்லையா?
இல்லைன்னா உரை அளவில் இருக்கணும். எனவே அது போலி என்று விடுக. சரி, அதுக்கு அடுத்து பாருங்க. அற்றாயினும் வண்டு முதலியனவற்றின் அவ்வவச்சே பிரிதொன்றாய் பரிணமித்தல் என்றே அகுது ஒளிந்து வேறு தோன்றுவது அன்றாகலின் அவற்றை மீண்டெடுத்து காட்டுதல் அமையாது என்பாரை நோக்கி எழுந்தது வருஞ்செய்யுள் என்பது. சரியா, அப்படியே வச்சுக்குவோம். அச்சு மாறும், அச்சு மாறும். அற்றாயினும் வண்டு முதலியவற்றின் ஒரு அச்சே அவ்வச்சே பிரிதொன்றாய் பரிணமிக்கின்றது. நாம இது வரைக்கும் என்ன சொன்னோம்? ஒரு அச்சு அழிந்து மற்றொரு அச்சு தோன்றும். ஒரு அச்சு மற்றொரு அச்சாய் இது அழியும், புதிதாய் தோன்றும்னு சொல்றோம். இவன் என்ன சொல்றான்? அழிந்து தோன்றுதுன்னு சொல்லாத, இந்த அச்சு அதான் மாறிடுச்சு, இந்த அச்சு அதான் மாறிடுச்சு. ஏன் இப்போ இவ்வளவு வலிஞ்சு இதை ஏன் சொல்லணும்? நீங்க பாருங்க, ஏங்க எப்படி இருந்தா என்னங்க, அச்சு மாறும்னு ஒத்துக்கிறியா இல்லையா? சரி விடியா, அது இதா மாறினா என்ன, இது அழிஞ்சு அது மாறினா என்ன? கேள்வி புரியுதா? ஒரு அச்சு அழிந்து மற்றொரு அச்சு தோன்றும் அப்படின்னு சொல்றதுக்கும் இந்த அச்சே அந்த அச்சா மாறும், ரெண்டுல என்னையா பெரிய வித்தியாசம் வந்துட போகுது? என்ன வரும்?
அது இருக்கிறது தான் வரும்.
இது இல்லாதது வருமோ?
இது இங்க மனிதராக பிறந்து அந்த தேவலோகத்துல அசுரரா.
சரி வேணாம், நானே சொல்லிடுறேன். ஒன்று அழிந்து மற்றொன்று ஆகிறது என்று சொன்னால் இடையில செய்வோன் ஒருவன் வேண்டும், செய்வோன் ஒருவன் வேணும். இது அதாயிடுச்சுன்னு சொன்னா அது தானா ஆயுங்க. இப்ப கடவுள் மறுப்பு உடையவன் தான் இதை இத்தனை சுத்துறான். அச்சு மாறாது, தானா மாறும், அழியாது, இத்தனையும் ஏன் அவன் சொல்லிட்டு இருக்கிறான்?
அவன் கடவுள்
கடவுள் இதெல்லாம் உண்டுன்னு சொல்லிட்டா கடவுளுங்கிற ஒரு பொருள் அங்க வந்துடும். இதெல்லாம் மீமாஞ்சகர் சொல்றது, புரியுதா? மீமாஞ்சகருடைய கருத்து தான். ஏன் இதை நம்ம யோசிச்சு சில நேரத்துல ஏங்க இவ்வளவு சிரமப்படுறோம், அச்சு மாறும், ஒன்று அழிந்து மற்றொன்றா தோன்றும் அப்படின்னா இது எதுக்கு இவ்வளவு சுத்து சுத்துவானே, இது எதுக்கு சொல்லணுங்கிற ஒரு கருத்து நமக்கு தோணுதா இல்லையா? பாட்டை படிக்கும்போது நமக்கு தோணும். ஏன் அப்படின்னா இதுதான் கருத்து. ஒன்று மற்றொன்றாய் பரிணமிக்கும், ஒன்று மற்றொன்றாய் பரிணமிக்கும். நாங்க யாரு வேண்டாம், செய்வோன் இருக்கலாம், இல்லாமலும் நடக்கும், இல்லாமலும் நடக்கும். ஆனால் இது அழிந்து அது ஆகிறது. மண் அழிந்து குடம் ஆகிறது, மண் அழிந்து குடம் ஆகிறது. இப்ப யாரு வந்துட்டா? கொயவன் வேணும்.
மண்ணே குடமாகிறது. இப்ப யாரு வேண்டாம்? குயவன் வேண்டாம். மண்ணே குடமாகிறதுனா குயவன் வேண்டாம். மண் அழிந்து குடமாகிறதுன்னு சொன்னா குயவன் வேண்டும். புரியுதுங்களா? அதுதான் இங்க கருத்து. அதுக்காக தான் இந்த செய்யுள். எதுக்கு இந்த செய்யுள் வருதுங்கிறத நமக்கு தெரிஞ்சுக்கணும். சரியா? பாருங்க, அற்றாயினும் வண்டு முதலானவற்றின் அவ்வச்சே பிரிதொன்றாய் பரிணமித்தலின்றே அகுது அழிந்து வேறு தோன்றுதல் அன்றாகலான் அவற்றை மீண்டெடுத்து காட்டுதல் அமையாது என்பாரை நோக்கி. அது பொருந்தாது. ஒரு அச்சே மறு அச்சே ஆகுமேலே ஒன்று அழிந்து மற்றொன்று ஆவதில்லை என்பாரை நோக்கி அதை மறுப்பதற்கு என்ன செய்திருங்க?